யூஎஸ்ல நாற்பது வயசுக்கு மேல உள்ள பிசினஸ் மேன் சில பேர்கிட்ட ஒரு சர்வே ஒன்று நடத்தினாங்க. அது என்ன சர்வே அப்படின்னா, இப்போ பத்து குட் ஹேபிட்ஸ் நான் உங்களுக்கு சொல்றேன். அடுத்த ஆறு மாசத்துக்கு இந்த பத்துல ஏதாவது ஒரே ஒரு நல்ல பழக்கத்தை மட்டும்தான் நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா எந்த ஒரு நல்ல ஹேபிட்டை நீங்க ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னு அவங்க கிட்ட கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பெரும்பாலான பிசினஸ்மேன் என்ன பதில் சொன்னாங்க அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி லிஸ்ட்ல இருந்த அந்த பத்து குட் ஹேபிட்ஸ் என்னென்னு நான் சொல்றேன். First point, early morning wake up, காலையில சீக்கிரமா எந்திரிக்கிறது. ரெண்டாவது பாயிண்ட் எக்ஸசைஸ், தினமும் உடற்பயிற்சி செய்வது. மூணாவது பாயிண்ட் மெடிடேஷன், தியானம் பண்றது. நாலாவது பாயிண்ட் டயட், சரியான உணவு பழக்கங்களை மேற்கொள்வது. அஞ்சாவது பாயிண்ட் ரீடிங் புக், ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு புத்தகத்திலிருந்து சில பக்கங்களையாவது படிப்பது. ஆறாவது பாயிண்ட் டெய்லி செல்ஃப் ரிவ்யூ, ஒவ்வொரு நாள் இரவும் இன்னைக்கு நம்ம சரியான விஷயங்களை தான் பண்ணியிருக்கோமா அப்படின்னு செல்ஃப் ரிவ்யூ பண்றது. ஏழாவது பாயிண்ட் ட்ராக் your expense, ஒவ்வொரு நாள் செலவுகளையும் எழுதி வைப்பது. எட்டாவது point express your love and appreciations, நம்மளோட இருப்பவங்க கிட்ட நம்மளோட அன்பை வெளிப்படுத்துவது, அவங்கள பாராட்டுவது. ஒன்பதாவது பாயிண்ட் ஜேர்னலிங், தினமும் டைரி எழுதுறது. பத்தாவது பாயிண்ட் டைம் மேனேஜ்மெண்ட், சரியாக நேரத்தை கையாள்வது. இப்போ அடுத்த மூணு மாசத்துக்கு இந்த பத்து பழக்கங்கள்ல இருந்து ஏதாவது ஒரே ஒரு பழக்கத்தை மட்டும்தான் நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா எந்த ஹேபிட்டை ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னு நிறைய பிஸ்னஸ் மேன் கிட்ட கேட்டபோது அவங்க என்ன ஆன்சர் சொன்னாங்க அப்படின்னு பார்க்க போறதுக்கு முன்னாடி நீங்க சொல்லுங்க, இந்த பத்து பழக்கங்கள்ல ஏதாவது ஒரு பழக்கத்தை மட்டும்தான் அடுத்த ஒரு ஆறு மாசத்துக்கு நீங்க கடைபிடிக்கணும் அப்படின்னா அது எந்த பழக்கமா இருக்கணும் அப்படின்னு இந்த வீடியோவை பாஸ் பண்ணிட்டு ஒரு செகண்ட் கமெண்ட்ல சொல்லிட்டு இந்த வீடியோவை பாருங்க. கமெண்ட் பண்ணிட்டீங்களா? இப்போ பெரும்பாலான பிசினஸ்மேன் எந்த ஹேபிட்டை சொன்னாங்க அப்படின்றத நான் சொல்றேன். நிறைய பேர் சொன்னது ட்ராக் your expenses, அதாவது ஒவ்வொரு நாளும் நம்ம எவ்வளவு செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்ற தெள்ள தெளிவான கணக்கு நம்ம கிட்ட இருக்கணும். ஒவ்வொரு நாளும் நான் எவ்வளவு செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்ற அந்த டேட்டாவை நான் சரியா பார்க்கல அப்படின்னா எனக்கெல்லாம் தூக்கமே வராது. இந்த பத்து பழக்கத்துல ஒரே ஒரு பழக்கத்தை மட்டும்தான் கடைபிடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த ட்ராக் your expenses பழக்கத்தை தான் நான் கடைபிடிப்பேன் அப்படின்னு பெரும்பாலான பிசினஸ்மேன் இந்த ஆன்சர் தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்க எந்த பழக்கத்தை கடைபிடிப்பீங்க அப்படின்னு கமெண்ட்ஸ் சொல்லியிருந்தீங்கல்ல, அது எந்த பழக்கமா வேணா இருக்கலாம். ஆனால் அதோட இந்த ட்ராக் your expenses அப்படின்ற இந்த பழக்கமும் இருக்கணும். ஒவ்வொரு நாளும் நம்ம எவ்வளவு செலவு பண்ணோம் அப்படின்ற தெள்ள தெளிவான டேட்டா உங்ககிட்ட இருக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்ப என்ன நான் மாசம் முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறேன், அப்போ என்னோட செலவுகள் முப்பதாயிரத்துக்குள்ள இருக்கும் அப்படின்னு குத்து மதிப்பான டேட்டானா தான் நான் கேட்கல. ஒவ்வொரு மாசமும் நீங்க எவ்வளவு செலவு பண்ணீங்க, எது எதுக்கு செலவு பண்ணீங்க அப்படின்ற துல்லியமான கணக்கு உங்ககிட்ட இருக்கணும். ஜனவரி மாசம் இருபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா செலவு பண்ணேன், பிப்ரவரி மாசம் இருபத்தெட்டாயிரத்தி நூறு ரூபா செலவு பண்ணேன், மார்ச் மாசம் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா செலவு பண்ணேன் அப்படின்ற துல்லியமான கணக்கு இருக்கணும். இன்னும் சில பிசினஸ் மேன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ இப்போ என்கிட்ட என்னோட பர்ஸ்ல எவ்வளவு பணம் இருக்கு அப்படின்னு கேட்டா கூட என்னால துல்லியமா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களால உங்க பர்ஸ்ல இப்ப எவ்வளவு பணம் இருக்கு அப்படின்னு துல்லியமா சொல்ல முடியுமா? தோராயமா ஆயிரத்தி ஐநூறு ரூபா இருக்கு, தோராயமா ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது. எவ்வளவு இருக்குன்னு சரியான டேட்டா சொல்லணும். என் பர்ஸில் இப்போ ரெண்டு ஐநூறுரூவா தாள், ரெண்டு இரநூறுவா தாள், ஒரு ஐம்பது ரூபா தாள், ரெண்டு இருபது ரூபா தாள் இருக்கு, இவ்வளோ பணம் இருக்கு அப்படின்னு துல்லியமா சொல்லணும். இந்த அளவுக்கு உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்கு அப்படின்னு எப்போதுமே நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். உங்களுக்கு எவ்வளோ சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்கு, அதுல எவ்வளோ பணம் இருக்கு, பர்ஸில் எவ்வளோ பணம் இருக்கு, வீட்டில் எவ்வளோ பணம் இருக்கு அப்படின்ற தெள்ள தெளிவான டேட்டா உங்ககிட்ட இருக்கணும் அப்படின்னு பிசினஸ் மேன் சொல்றாங்க. இந்த சர்வேவை எடுத்த நபர்கள் இந்த மாதிரி ஒரு ஆன்சரை பிசினஸ் மேன் நிறைய பேர் சொன்ன பிறகு அவங்க கிட்ட திரும்ப சில கேள்விகளை கேட்டாங்க. எக்ஸசைஸ் பண்றது, நல்ல உணவு பழக்கங்களை கடைபிடிக்கிறது, டயட் இருக்கிறது, இதெல்லாம் முக்கியம் இல்லையா? அதை விட எக்ஸ்பென்ஸை ட்ராக் பண்றதா உங்களுக்கு ரொம்ப முக்கியமா அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு பிசினஸ் மேன் என்ன பதில் சொன்னாங்க அப்படின்னா, நல்ல உணவுகளை சாப்பிடணும். இப்போ பாதாம் பருப்பு சாப்பிடுங்க, நட்ஸ் சாப்பிடுங்க, ஃப்ரூட் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றோம். அதற்கு முதல்ல பணம் வேணும்ல. எக்ஸசைஸ் பண்ணணும்னா ஜிம்முக்கு போகணும், அட ரன்னிங் மட்டுமாவது போகணும்னா கூட அதற்கு நல்ல ரன்னிங் ஷூஸ் வேணும்ல. சரி, இதெல்லாம் விடுங்க. எக்ஸ்பிரஸ் your love, அதாவது நம்மோடு இருக்கவங்க கிட்ட அன்பை வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்றீங்க. வெறுமன வாயில மட்டும் நான் அன்பா இருக்கேன் அன்பா இருக்கேன்னு சொன்னா போதுமா? என்னோட லைஃப் பார்ட்னருக்கு பிடிச்ச விஷயங்களை நான் வாங்கி தரணும்ல, அதுக்கு முதல்ல பணம் வேணும்ல. அவ்வளவு ஏங்க, ஒரு நல்ல புத்தகத்தை வாங்கி படிக்கணும்னா கூட பணம் வேணும்ல. பணம் இல்லாம எப்படி வெறுமன லவ் எக்ஸ்பிரஸ் பண்றது அப்படின்னு கேக்குறாங்க. உங்ககிட்ட எவ்வளவோ நல்ல பழக்கங்கள் இருக்கலாம், காலையில சீக்கிரமா எந்திரிக்கிறது, எக்ஸசைஸ் பண்றது, தியானம் பண்றது அப்படின்னு. ஆனா ஒவ்வொரு நாளும் நீங்க எவ்வளவு செலவு பண்ணீங்க அப்படின்ற அந்த டேட்டா உங்ககிட்ட இல்ல அப்படின்னா, உங்களோட கேஷ் ஃப்ளோ மேனேஜ்மெண்ட் சரியா இல்ல அப்படின்னா நீங்க வாழ்க்கையில முன்னேறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒவ்வொரு நாளும் நம்ம எவ்வளவு செலவு பண்ணோம் அப்படின்ற துல்லியமான டேட்டா உங்ககிட்ட இருக்கணும். நீங்க எதுல வேணா செலவு பண்ணுங்க, கிரெடிட் கார்டில் பண்ணுங்க, டெபிட் கார்டில் பண்ணுங்க, ஜிபே, ஃபோன்பே, இந்த மாதிரி யூபிஐ பேமெண்ட் கூட பண்ணுங்க, கேஷா கூட எடுத்து பண்ணுங்க. ஆனால் எவ்வளவு செலவு பண்ணீங்க அப்படின்ற துல்லியமான டேட்டா உங்ககிட்ட இருக்கணும். இன்னைக்கு இதை ட்ராக் பண்றதுக்கு நிறைய ஆப் இருக்கு, அதை யூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லையா எக்ஸல் ஷீட் யூஸ் பண்ணுங்க. இதுவும் பிடிக்கலையா ஒரு சாதாரண நோட்டு புக்கில் கூட எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் இந்த பழக்கம் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா இந்த மாசத்துல இருந்து இதை ஆரம்பிங்க. இந்த மாசம் ஒரு ஒரு பைசாவுக்கும் நீங்க என்ன செலவு பண்ணீங்க அப்படின்ற துல்லியமான டேட்டா உங்ககிட்ட இருக்கணும். இந்த ஒரு டேட்டா உங்ககிட்ட இருந்தாலே உங்களால நிறைய சேமிக்க முடியும், செலவுகளை கம்மி பண்ண முடியும், நம்ம பணம் எங்க போகுதுன்னு ட்ராக் பண்ண முடியும். இந்த மாதிரி பல பிஸ்னஸ் மேனோட இன்ட்ரெஸ்டிங்கான பழக்கங்கள், அவங்களோட வித்தியாசமான சிந்தனைகள்லாம் தெரிஞ்சுக்க நம்ம ENNUVATHELLAM UYARVU சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. Dream big, achieve big. ENNUVATHELLAM UYARVU.